அப்படி கலர் கலராக பிரிஞ்சு போகும்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹலோ நண்பா, நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி விசுறு வலை வந்து வாங்கியிருந்தோம். அது எவ்வளோ வெயிட் இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வெயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 420 வருதுங்க. இந்த வலையோட மொத்த வெயிட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா 1000.
வெயிட்
அதை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம்.
Okay, open. இதுனா உன் உடம்புக்கு தூக்கி போட்டுருவியா?
தூக்கி போடணும், அதான் திறமலே.
கேட்டால் DGL மீனவன். DGL மீனவன் ஒரே வார்த்தையில் சொல்லிடுவியா? ஓகே, பெருசாகவே இருக்குங்க. சின்னதுன்னு தான் பார்த்தேன், ரொம்ப பெருசாக இருக்குது. 55 ஃபீட் 10 அடி,
12 ரூபா.
12 அடியா? சாரி பாஸ், 12 அடி. ரொம்ப பெருசாகவே இருக்குங்க. சொன்ன மாதிரி இதை தான் போட்டு வீச்சு வலை பார்த்துக்குங்க, வீச்சு வலை. இவனும் யூடியூபர் ஆகணும் ஆகணும் பார்த்துக்கிட்டே இருக்கான். என்னென்னமோ ட்ரை பண்ணுற. ஃபஸ்ட்டு R15 வண்டி எடுத்துகிட்டு முறுக்கிட்டு திரிஞ்சான், அது ஃபெயிலியர் ஆகி போச்சு. யாருமே எதுவுமே கொடுக்கல. இப்போ மீனவனாக இறங்கியிருக்கேன். இதுவாச்சும் உருப்படியாக கொடுக்குமா இல்லையான்னு வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஃபுல்லாக இரும்புங்க, பாருங்கள், ஃபுல்லாகவே இரும்பு. தெரியுதா? பூரா இரும்பு. வெயிட்டு எடைக்கு போட்டால் நல்லா காசு தேருங்க. இன்றைக்கி போய் மீன் பிடிக்க போகிறோம். இதை வச்சு தான் இன்றைக்கி வீச்சு வலை DGL மீனவன் பேரை போடுவோம். இதுதான் எங்கள் ஊரோட சன்செட்டு.
வெளியே அங்கிட்டு ஒரு ஆள் வெளியே போ.
பார்த்துங்க பசங்க என்ன கிரிக்கெட் வந்தாங்க. இதுதான் எங்கள் ஊர் ஹை ஸ்கூல், அரசு மேல்நிலைப்பள்ளி சித்தையன் கோட்டை.
இங்கே வாடா.